Hi குட்டி நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ரோபோ குட்டி நாய் ஏன் விளையாட மட்டும் தயங்குச்சு, அப்புறம் அதுக்கு ஒரு குட்டி ஃப்ரெண்டு எப்படி கிடைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான வீட்டில் அமுதங்கிற ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன்கிட்ட சிப்புங்கிற ஒரு ரோபோ நாய் இருந்துச்சு. சிப்பு ரொம்ப புத்திசாலி. அது அமுதன் சொல்றத அப்படியே செய்யும். அவனோட கேம்ல எல்லா விளையாட்டும் விளையாடும். ஆனா சிப்புக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கு சரியா விளையாடவே தெரியாது. எதை செய்ய சொல்றாங்களோ அதை மட்டும்தான் செய்யும். ஒரு நாள் அமுதன் ஒரு பந்தை எடுத்து, சிப்பு போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னான். சிப்பு ஓடி போய் பந்தை வாயில எடுத்துட்டு வந்து அப்படியே அமுதன் முன்னாடி வந்து நின்னுச்சு. அமுதன் சிப்பு கிட்ட இருந்து பந்தை குடு, நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொன்னான். ஆனா சிப்புக்கு எப்படி விளையாடுறதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம்தான் சிப்புக்கு தெரிஞ்சிச்சு, வெளியில போய் ஒரு உண்மையான நாய்க்குட்டி எப்படி விளையாடிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத அது கவனிச்சு பார்த்துச்சு. அது பந்தை கடிச்சு குதிச்சு தூக்கி எரிஞ்சு அப்படி ஓடி அப்படி ரொம்ப சந்தோஷமா விளையாண்டுச்சு. அதை பார்த்ததும் தான் சிப்புக்கு ரொம்ப சோகமா ஆயிடுச்சு. அடடா, எனக்கு ஒன்றும் அந்த நாய் மாதிரி விளையாடவோ ஓடவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நானும் அதே மாதிரி ஓடி ஆடி விளையாடணும்னு ஆசைப்பட்டுச்சு. சிப்பு சோகமா சன்னல் வழியா வெளியே பார்த்துட்டே இருந்துச்சு. வெளியில இருந்த அந்த உண்மையான நாய்க்குட்டி Puppy சிப்புவை பார்த்து சிப்புவோட சோகம் என்னன்னு அதுக்கு புரிஞ்சிருச்சு. Puppy தன்னோட வாயில இருந்த பந்தை எடுத்து மெதுவா சிப்பு பக்கத்துல வச்சுது. வா நண்பா, நம்ம சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு தன்னோட கண்களாலேயே அன்பை வெளிப்படுத்திருச்சு. சிப்புக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனாலும் அதுக்குள்ள ஒரு புது உணர்வு வேற வந்துருச்சு. அது வரைக்கும் ஒரு இயந்திரமா இருந்த சிப்பு ஒரு உண்மையான நண்பனோட அன்பை முதல் முறையா உணர்ந்துச்சு. சிப்பு மெதுவா ஜன்னலை திறந்துகிட்டு வெளியே வந்துச்சு. Puppy, நம்ம விளையாடலாமா அப்படின்னு கேட்டுச்சு. Puppy சந்தோஷமா தன்னோட தலையை ஆட்டுச்சு. Puppy ஒரு இடத்துல இருந்து தூக்கி வீச, சிப்பு அதை கடிச்சு விளையாட எடுத்துட்டு வந்து மறுபடியும் கொடுத்து அதுக்கு முதன் முதலா ஒரே சிரிப்பா இருந்துச்சு. அமுதன் இதெல்லாம் பார்த்ததும், ஆகா, சிப்புக்கு விளையாட வேற தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனும் Puppy கூட சேர்ந்து நல்லா ஜாலியா விளையாட ஆரம்பிச்சாங்க.
குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? உண்மையான நட்பு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே. ரோபோக்கள் ஆனாலும் விளையாட முடியும் தானே. உண்மையான அன்பையும் நட்பையும் எப்பவுமே உருவாக்க முடியும் தானே. வெளி உலகமும் முக்கியம்தான். கேம்ல விளையாடுறதை விட வெளியில நண்பர்களோட சேர்ந்து விளையாடும் போது அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. அன்பு தான் எல்லாத்தையுமே இயக்கிக்கிட்டு இருக்கு. அன்பா இருந்தா ஒரு ரோபோ கூட சிரிக்க ஆரம்பிச்சிரும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட சேர்ந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.